இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் லூக்கா 1ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். மரியாள் தன்னை பற்றிய கடவுளின் கிருபையை நினைத்து அவருடைய மகத்துவத்தையும் பரிசுத்தத்தையும் புகழ்கிறார். இந்த இறைவார்த்தையானது நம்பிக்கையையும் நன்றியையும் வெளிப்படுத்துகிறது. கடவுள் மகத்துவம் உள்ளவர். அவருடைய காரியங்கள் நம் வாழ்விலும் ஆசிர்வாதமாயிருக்கிறது. மரியாள் தன்னை போன்ற ஒரு எளிய பெண்ணின் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த அதிசயத்தை பற்றி தியானிக்கின்றார். அவர் பெருமைப்படவில்லை, மாறாக கடவுளின் மேன்மையை புகழ்கிறார். வல்லவராம் கடவுள் எனக்கு பெரிய காரியங்களை செய்கிறார் என்று. பிரியமானவர்களே, இது ஒவ்வொரு நம்பிக்கையாளரின் அனுபவமும் ஆகும். நம் வாழ்விலும் ஆண்டவர் பல நேரங்களில் நம்மால் புரியாத வழிகளில் கிருபையும் ஆசிர்வாதங்களையும் அளித்திருக்கிறார். மரியாளைப் போல நாமும் நினைவில் கொள்ள வேண்டியது, ஆண்டவருடைய பெயர் பரிசுத்தமானது. ஆண்டவர் செய்த நல்லதற்காக நன்றி சொல்லும் மனம் நமக்கு இருந்தால் நம் வாழ்க்கை அவருடைய மகிமைக்காக ஒரு சாட்சியாக மாறும். ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, என் வாழ்க்கையில் நீர் செய்துள்ள எல்லா நன்மைகளுக்கும் நன்றி. மரியாளைப் போல் நானும் உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய தூய பெயரை புகழச் செய்யும் வரத்தை எங்களுக்கு கொடுத்தருளும். என் வாழ்விலும் உமது பெரிய காரியங்கள் வெளிப்படட்டும். என் நாவும் இதயமும் எப்போதும் உமக்கு நன்றி கூறிக்கொண்டே இருக்கட்டும். தகப்பனே, ஆமேன்.